பேரவையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி என்பது அதிகாரப்பூர்வமாக இல்லை. பேரவை எதிர்க்கட்சி தலைவர் என்பதுதான் 210 விதிப்படி ஏற்றுக்கொள்ளப்படும். அதுதான் சட்டத்தில் இருக்கிறது. சட்டத்தில் இல்லாத ஒன்றை கேட்டால் அதை என்னால் செய்ய முடியாது என்று ஒரு முறை அல்ல, இன்றைய சபாநாயகர் மாண்புமிகு அண்ணன் அப்பாவு அவர்கள் தொடர்ந்து அந்த பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இது சின்ன பசங்களுக்கு புரிய வச்சா கூட புரிய வச்சிடலாம். வேணும்னே நீங்கள் வந்து அசம்பிளியில் ரகலை பண்ணுறதும், இதை வேணும்னே நீங்கள் கேட்குறதும், இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுவதும் சரியான முறையல்ல. ஆகவே இல்லாத ஒன்றை கேட்காதீர்கள். இருக்கையை மாற்றி கொடுப்பதற்கு மாத்திரம்தான் எனக்கு அதிகாரம் இருக்கிறது. அதனால் எதிர்த்து அந்த கட்சியில் அந்த சின்னத்தில் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்றுதான் இறுதி வரை கருதப்படும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் 10th schedule படி அவர்கள் மாற்றி வாக்களித்தால் அப்பொழுதுதான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அது உங்கள் காலத்தில் அது கூட எடுக்கப்படவில்லை எல்லாம் சொல்லி இதில் மாற்றமே இல்லை. என்னால் துணைத் தலைவர் என்கின்ற பதவியை உருவாக்க முடியாது. நீங்கள் மரபு என்று சொல்லி உங்கள் கட்சியில் எதை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் எல்லாவற்றையும் காற்றிலே பறக்க விட்டுவிட்டு நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் ஆச்சரியமாக இருக்கிறது, எனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு என்று கேட்கிறார். உடனடியாக சபாநாயகர் இன்றைய தினம் அதனை அறிவிக்கிறார். இதே சபாநாயகர் நாளை தினம் சேர மாட்டார்களா இவர்களெல்லாம்? உள்கட்சி சண்டையில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். இப்பொழுது கவர்னர் சேர்த்து வைப்பார் என்றார். இப்பொழுது பக்கத்திலேயே ஒரு ஆசனத்தை அமர செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். இப்பொழுது ஆளுநர் சேர்த்து வைத்தாரா, இவர் சேர்த்து வைக்கிறாரா என்கின்ற கேள்விக்குறி எழுகிறது. ரெண்டாவது, என்னை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. வானளாவிய அதிகாரம் சட்டமன்ற சபாநாயகருக்கு உண்டு என்று சொன்னவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் சபாநாயகர் PH Pandian அவர்கள். அதை நீங்கள் நிரூபித்து இருக்கையை மாற்றி அமர்த்தி உத்தரவிட்டிருந்தால் அதில் போய் தலையிட முடியாது நாங்கள். ஆனால் ஒரு விஷயத்திலே உங்களுக்கு நன்றியை சொல்கிறேன். எங்களை திமுகவுக்கு பி டீம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது உண்மையான பி டீம் யார் என்பது தெரிந்துவிட்டது. ஒரு நடவடிக்கையும் நீங்கள் எடுப்பதில்லை இந்த திமுக அரசு. இதை திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் நிர்வாகிகளும் கேட்கிறார்கள். ஊழல் குற்றச்சாட்டுகள், FIR, charge sheet எல்லாம் போட்டாலும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகவே அந்த அளவிற்கு பழனிசாமிக்கு ஒத்துப்போகின்ற இந்த தமிழக அரசு கொடநாடு கொலை வழக்கிலும் 2 குற்றவாளிகள் போட்ட அந்த காமன் ஆர்டரில் விசாரிக்கப்படாத ஒரே நபர் 18 பேரில் பழனிசாமி. ஆகவே தொடர்ந்து பழனிசாமிக்கு வேண்டிய அத்தனை வசதிகளையும் இந்த அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது, செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த எதிர்க்கட்சி தலைவர் என்பதை தேர்ந்தெடுத்து கையெழுத்து போட்டவர், அவருக்கு அதிகாரத்தை அளித்து உங்களுக்கு கடிதத்தை அனுப்பியவர் திரு ஓ பன்னீர்செல்வம், கோஆர்டினேட்டர், ஒருங்கிணைப்பாளர், இன்னும் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறது, பதிவேட்டில் இருக்கிறது. ஆகவே பாரபட்சமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது சரியான முடிவல்ல. மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் முடிவு எடுத்திருக்கிறீர்கள். நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளட்டும், திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி அணிக்கும் எவ்வளவு ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள், என்ன அண்டர்ஸ்டாண்டிங் என்பதை நாட்டு மக்கள் தான் சொல்ல வேண்டும். இதை பொறுத்தவரை எனக்கு மகிழ்ச்சி தான், ஒரு உண்மை வெளி வந்திருக்கிறது என்று நான் இன்றைய தினம் உணர்கிறேன். மக்களும் அறிவார்கள்.